பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் தலைவராக ஜெலுத்தோங் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் எஸ் என் ராயர் மேலும் ஓராண்டுக்கு நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ஆகஸ்ட் ஒன்று முதல் இது நடப்புக்கு வருவதாக அறிக்கை வாயிலாக அவ்வாரியம் அறிவித்துள்ளது. துணைத் தலைவராக செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் ஆர் அருணாச்சலமும் அதே ஓராண்டுக்கு மறு நியமனம் செய்யப்பட்டுள்ளார். நேற்று நடைபெற்ற வாரிய கூட்டத்தில் அம்முடிவுகள் எடுக்கப்பட்டன. வீடமைப்பு மற்றும் சுற்றுச்சூழல் துறைகளுக்கான பினாங்கு ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ எஸ் சுந்தரராஜுவுக்கு மாநில அரசு சார்பாக அறப்பணி வாரியம் தொடர்பான விவகாரங்களை ஒருங்கிணைக்கும் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அறப்பணி வாரியத்தின் அடுத்த ஓராண்டுக்கான பத்தொன்பது புதிய ஆணையர்களின் நியமனங்களை மாநில முதல்வர் சவ் கன் யாவ் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அறிவித்தார். ராயர் லிங்கேஸ்வரனை தவிர்த்து பாகான்டாலாம் சட்டமன்ற உறுப்பினர் குமரன் கிருஷ்ணன், பத்து உபான் சட்டமன்ற உறுப்பினர் குமரேசன் ஆறுமுகம், பினாங்கு மஇகா தலைவர் தினகரன் ஜெயபாலன் உள்ளிட்டோரும் அவர்களில் அடங்குவர். பினாங்கில் உள்ள இந்துக்களின் நலனுக்காக நிலம், கட்டிடங்கள் மற்றும் நன்கொடைகளை நிர்வகிக்கும் ஒரு சட்டப்பூர்வ அமைப்பான இந்து அறப்பணி வாரியம் இந்து மாணவர்களுக்கும் பல்வேறு நிதி உதவிகளையும் வழங்கி வருகிறது.
பேரா மக்களே, பதிமூன்றிலிருந்து பதினேழு ஆகஸ்ட் வரை ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில் கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக கொண்டு வரும் Perak International Indian Expo and Viral Food Festival. ஒவ்வொரு நாளும் உங்க ஃபேவரட் ஆர்டிஸ்ட் எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் கோலிவுட் பாலிவுட் கலெக்ஷன், நூறுக்கும் அதிகமான ரசிக்க ருசிக்க viral food choices, sari, Punjabi suits, lehenga, kurta, kurtis, accessories அனைத்தும் உண்டு. திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.
பேராக் மஞ்சுங் பந்தாரமீசில் அமைந்திருக்கும் ஹண்ட்லி தோட்ட ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தின் ஐம்பத்தாறாம் ஆண்டு தீமிதி மகோற்சவம் கடந்த சனிக்கிழமை மிகச் சிறப்பாக நடந்தேறியது. தொழிலதிபர் அமரர் வி கே கல்யாணசுந்தரம் அவர்களின் நிறுவனத்துக்கு சொந்தமான இத்தோட்டத்து மகா மாரியம்மன் ஆலயம் இவ்வட்டார மக்களிடையே பிரபல ஆலயமாக திகழ்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறில் ஒரு புற்றிலிருந்து தோன்றியதாக அறியப்படும் அம்மன் இன்று ரம்மியமான சூழலில் விசாலமான நிலப்பரப்பில் அழகிய கோயிலில் குடிகொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். அவ்வகையில் இவ்வாண்டு திருவிழாவின் தீமிதி மகோற்சவத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து சிறப்பித்தனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் காலையில் பால்குடம் ஏந்தினர். இருநூறுக்கும் மேற்பட்டோர் மாலையில் தீமிதியை வலம் வந்தும் தீக்குழியில் இறங்கியும் தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். பின்னர் அன்னதானமும் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. தோட்டங்களிலிருந்து இந்திய குடும்பங்கள் பெருமளவில் வெளியேறிவிட்டாலும் பக்தி, பாரம்பரியம், உறவு, நட்பு ஆகியவற்றை மலரும் நினைவுகளாக ஓரிடத்தில் மீண்டும் பறைசாற்றிடும் அடையாளமாக இந்த ஹண்ட்லி தோட்டத்து திருவிழா அமைந்திருந்தது.
காடுகளை அழித்து ரப்பர் தோட்டங்களை உருவாக்க அக்காலத்தில் நமது முன்னோர்கள் மலாயா கொண்டு வரப்பட்ட போது அவர்கள் தங்கள் பாதுகாப்புக்கு அம்மனை நம்பி வாழ்ந்த தோட்டங்களில் ஆலயம் எழுப்பினர். அதனால் தான் பல தோட்டங்களில் இன்று வரை அம்மன் ஆலயங்கள் அதிகளவில் இருப்பதையும் ஆடி மாதத்தில் திருவிழாக்கள் கொண்டாடப்படுவதையும் நாம் காண்கிறோம். அவ்வகையில் நமது சரித்திரத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் ஒரு முக்கிய அம்சமாகவும் திகழும் இந்த திருவிழாக்கள் வரும் காலங்களிலும் தொடர்ந்து விமரிசையாக கொண்டாடப்பட வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பம்.
மலாக்காவில் இந்து ஈமக்காரியங்களுக்கான நில விவகாரத்தில் யாரும் அரசியல் செய்ய வேண்டாம் என மாநில மஇகா தலைவரும் மலாக்கா ஆட்சிக்குழு உறுப்பினருமான வி பி சண்முகம் சம்பந்தப்பட்ட தரப்புகளை நினைவுறுத்தியுள்ளார். பல ஆண்டுகளாக மலாக்கா அரசாங்கத்தில் மஇகா இடம் பெற்றிருந்த போதே அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வந்துள்ளன. நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதால் அனுமதி தொடர்பில் பல்வேறு நிர்வாக நடைமுறைகள் உள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார்.
இந்த மலாக்கா அரசாங்கம் மேலே கேஸ் போட்டது என்னன்னா, இந்த மாதிரி தெலுங்கோங்கில் வந்துட்டு புலா கோனெட்டில் என்ற இடத்துல வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டு போன அரசாங்கம் வந்துட்டு அங்கீகாரம் கொடுத்துட்டாங்க, இங்கே சேர்த்துக்கு நீங்கள் ஏன் வந்துட்டு அதை அனுமதி கொடுக்க மாட்டீங்கன்ட்டு கேஸை போட்டு மொதல் ரவுண்டு வந்துட்டு அவர் தோத்துட்டு அந்த கேஸ் வந்துட்டு அக்கமால் தோத்துட்டு இரண்டாவது ரவுண்டில் வந்துட்டு திருப்பியும் முயற்சி பண்ணாங்க. அப்பயும் வந்துட்டு அது வந்து தோத்துட்டு. ஸோ இரண்டு வாட்டி தோத்தோடனே போன வருஷம் ஏழாவது மாதம் தான் வந்துட்டு அது ஆஃபிஷியலாக இப்போ மக்கமா வந்துட்டு நம்ம ஒய்பி ஒய்பி எல்ஏ ருண்டாங்கன் எல்ஏ இருக்கார்ல, legal assistant of the state வந்துட்டு அந்த நோட்டீஸ் வந்தது. அவரே என்கிட்ட கொடுத்தோன்னே சரி நீ திருப்பி தொடரலான்னு என்கிட்ட சொன்னோடனே நாங்கள் தொடர்ந்து இரண்டு, அதாவது நம்ம ஏற்கனவே ஆறு இடம் கண் கண்காணித்து நம்ம வந்து போய் பார்த்து சரியாக இருக்குமான்னு பார்த்த இடத்துல அதில் இரண்டு இடம் வந்துட்டு பொருத்தமான இடமா இருந்துச்சு. ஒன்று வந்து எலமெண்ட் மால், ஒன்று ஒன்று வந்து பேபிள் பே என்ற சொல்ல இடம். இது ரெண்டுமே வந்துட்டு கோத்த லக்ஷ்மணா தமன் மெர்டேக்கா இந்த பார்டரில் இருக்குது. ஸோ இந்த இடத்த வந்து போன வருஷமே நம்ம அதை கண்காணி அடையாளம் கண்டு நாங்கள் வந்துட்டு மாநில அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டோம். அது வந்து யார்கிட்ட கொடுக்கணும்னா இதெல்லாம் ப்ரொசீடியர் இருக்குது. என்னன்னா சில பேர் வந்து ப்ரொசீடியர் தெரியாமல் அது அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம் இவங்க சொல்லிட்டாங்க அது சொல்லிட்டாங்க. இல்லைங்க, இது அரசாங்கம். இதாக இருந்தாலும் ஆதாரபூர்வமாக செய்யணும்னா அதுக்கு ப்ரொசீடியர் இருக்குது.
அவற்றை முறையாக பின்பற்ற வேண்டும். எனவேதான் சட்டத்திற்குட்பட்டு அனைத்தையும் மாநில மஇகா இத்தனை காலமும் மேற்கொண்டு வந்துள்ளது என்று அவர் கூறினார்.
ஆனால் உண்மை விஷயம் தெரியாமல் என்னமோ இதுவரை மஇகா ஒன்றுமே செய்யாதது போலவும் ஒரே இரவில் தாங்கள்தான் பிரச்சனையை தீர்த்து வைத்தது போலவும் சிலர் பீற்றுகின்றனர். இது அரசியல்வாதிகளுக்கு, அதுவும் ஒற்றுமை அரசாங்க கூட்டணி தலைவர்களுக்கு அழகல்ல என மலாக்கா மஇகாவினர் சாடியுள்ளனர்.
திடீர்னு ஒரு நாள் போய் அடுவான் அன்னைக்கு போயிட்டு அந்த பிரச்சனையை கேட்டுட்டு உடனடியாக பேசுகிறது வந்து எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது. அதை பேசுறதுனால செஞ்சு முடிச்சிடணுன்ற எதுவும் கிடையாது. சமயம் என்பது மக்களை மக்களாக வைத்திருப்பது. அப்போ வந்து மக்களை முட்டாளாக்கக்கூடாது.
காலகாலமாக இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு காணணுன்றதுக்காக மாநில மஇகா வைவிசான் அவர்களோட தலைமையில் வந்து இது பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் போயிட்டு கஷ்டப்பட்டு நோண்டி நாங்கள் வந்து விதை போட்டு மரம் வர வச்சுட்டு பணம் வேணா நீங்கள் அறுத்துட்டு போங்க, ஏன்னா நாங்கள் தான் இது காலகாலமாக ஏமாந்துட்டு இருக்கோமே, எது செஞ்சாலும் யார்கிட்டையும் காமிக்கல அப்படின்ட்டு. இனிமேல் அப்படி இருக்க மாட்டாங்க, தூங்கிட்டு இருக்க மாட்டோம். ஓகேவா? நாங்கள் போடுற உழைப்புக்கு அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும்.
இதுக்கெல்லாம் முன்னோடியா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எங்க தேசிய தலைவர் தான் ஸ்ரீ விக்னேஸ்வரன் நேரடியாகவே எங்களோட ஒரு ஏஜிஎம்ல வந்து நம்மளோட வைபிக்கு ஒரு கோரிக்கை வச்சாரு. வைபி தயவு செய்து அதை சீக்கிரம் முடிச்சிருங்க வைபி அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சாரு. நம்ம எல்லாரும் அதை ஏற்றுக்கிட்டோம். வைபி அதுக்கு முன்னாடியிலேருந்து அந்த வேலைகளை செஞ்சிட்டு இருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில வந்து நேற்று வெளியான காணொலி வந்து ஒரு மனக்கசப்பான கால காணொலியா இருக்கு. கட்சிகள் எப்பேற்பட்ட கட்சிகள் விரிஞ்சு பிறந்து கிடக்கலாம். ஆனால் சமுதாயம்னு வரும்போது தயவு செய்து எண்ணங்களும் சிந்தனைகளும் செயல்களும் ஒரு ஒற்றுமையோட ஒரு ஒழுக்கத்தோட இருக்கணுன்றது.
இந்த இடுகாடு சம்பந்தமான விஷயங்கள், கோயில் சம்பந்தமான விஷயங்களை வந்து முடிந்த அளவுக்கு வந்து நம்ம பாலிடிக்ஸ் பண்ண வேணாம்னு பார்க்குறேன். ஏன்னா நம்ம வந்து மாநிலத்தில் முடிந்த அளவுக்கு வந்து இப்போ மடானியோட அரசாங்கத்தில் வந்து நம்ம ஒற்றுமையாக இருக்கும்னு சொல்லி நம்ம எல்லாமே பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் ஒற்றுமையாக இருக்குமா அப்படின்றது வந்து ஒரு பெரிய கேள்விக்குள்ள கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா முக்கால்வாசி விஷயங்களை வந்து நீங்கள் வந்து தேவையான விஷயங்களை வந்து நம்ம கூட சேர்ந்து செய்யணும்னு நினைக்கிறீங்க. பட் மஇகா கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வர்ற ஒரு ஒரு முக்கியமான இந்த இடுகாடு விஷயத்தை வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து நீங்கள் வந்து நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறீங்க. இது வந்து நியாயம் இல்லாத ஒரு கருத்து.
சரிங்களா? எங்களோட இடத்துல என்னென்ன நகராட்சி தலைமையில் இருக்கிற இஷ்யூ எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டு அதை வந்து வைபிட்ட கொடுத்தாச்சு. இப்போ வைபியோட வேலை வந்து அவர் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்துட்டு போறாரு. இன்னைக்கு வெளியில உள்ளவங்க வந்து இந்த விஷயத்த முழுசா தெரியாம வெளியே பேசக்கூடாது. சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு வந்து அப்ரூவல் வந்து ஒரு ஜபத்தால இல்ல, பல ஜபத்தால இருக்கு. இன்னைக்கு எல்லா ஜபத்தாலும் அப்ரூவ் பண்ணாதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்ரூவல்னு சொல்லி நம்ம கையில எடுக்கலாம். அதை விட்டுட்டு ஆள் ஆளுக்கு வந்து ஒரு ஹீரோயிசம் ஆகி நான் இந்த விஷயத்தை வந்து இதை செஞ்சுட்டேன், இது வந்து லூலூஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றது வந்து தப்பு.
இதுபோன்ற பேச்சுகள் மாநில மஇகா மட்டுமின்றி மலாக்கா அரசாங்கத்திற்கும் கெட்ட பெயரை ஏற்படுத்திவிடும் என அவர்கள் சுட்டிக்காட்டினர். டிஏபி ஆட்சிக்குழு உறுப்பினரின் முயற்சியில் பண்டார் ஹிலிரில் இந்துக்களின் ஈம காரியங்களுக்கு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக மலாக்கா முன்னாள் ஆட்சிக்குழு உறுப்பினர் ஜி சாமிநாதன் முன்னதாக பேசியிருந்தார். நீண்டகால பிரச்சினைக்கு இதன் வழி தீர்வு காணப்பட்டிருப்பதாக அவர் கூறிக்கொண்டது குறிப்பிடத்தக்கது.
சபா சிப்பித்தாங்கில் மறு விசாரணைக்காக தோண்டியெடுக்கப்பட்ட முதலாம் படிவ மாணவி ஜாரா கைரீனா மகாதீரின் உடல் இன்று அதிகாலை ஒரு மணிக்கு மேல் மீண்டும் அடக்கம் செய்யப்பட்டது. தஞ்சோங் ஊபி இஸ்லாமிய மையத்து கொல்லையில் மழைக்கும் மத்தியில் குடும்ப உறுப்பினர்கள் முன்னிலையில் சுமார் அரை மணி நேரத்தில் ஜாராவின் சடலம் புதைக்கப்பட்டது. கோத்தா கினபாலு குயின் எலிசபெத் மருத்துவமனையில் ஞாயிறு காலை பதினோரு மணிக்கு தொடங்கிய சவப்பரிசோதனை எட்டு மணி நேரம் வரை நீடித்து இரவு ஏழரை மணிக்கு நிறைவு பெற்றது. பள்ளி தங்கும் விடுதியின் மூன்றாவது மாடியிலிருந்து விழுந்ததாக நம்பப்படும் ஜாரா ஜூலை பதினாறாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு கால்வாயில் சுய நினைவற்ற நிலையில் கண்டெடுக்கப்பட்டார். மறுநாள் குயின் எலிசபெத் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். எனினும் தங்கும் விடுதியில் பகடி வதைக்கு ஆளாகியிருக்கலாம் என ஜாராவின் மரணத்திற்கு பிறகு சந்தேகம் எழுந்தது. இந்நிலையில் போலீஸ் விசாரணை அறிக்கையை பரிசீலித்த சட்டத்துறை அலுவலகம் மறு விசாரணைக்காக ஜாராவின் சடலத்தை தோண்டியெடுக்க உத்தரவிட்டது.
Sailaja Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
Terengganu செத்தியூவில் தனது இரண்டாவது மனைவியின் வீட்டை கொளுத்திய சந்தேகத்தில் எழுபத்தொன்பது வயது முதியவர் கைதாகியுள்ளார். நேற்று அதிகாலை ஒரு மணிக்கு மேல் சுங்கைத்தோங் கம்புங் லங்கா பாருவில் உள்ள இரண்டாவது மனைவியின் வீட்டுக்கு வந்த அந்த நபர் திறந்திருந்த முன்பக்க ஜன்னல் கண்ணாடி வழியாக ஏதோ பொருளொன்றை வீட்டினுள் வீசியுள்ளார். சட்டென உள்ளே தீப்பிடித்துக் கொள்ள அவர் பாட்டுக்கு அங்கிருந்து கிளம்பிச் சென்று விட்டார். மாற்றான் தந்தையின் செயலை கண்டுவிட்ட பிள்ளை அது குறித்து போலீசில் புகார் செய்தார். இதையடுத்து கைதான அம்முதியவர் நான்கு நாட்கள் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டார்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.
Kelantan கத்ரேவில் முப்பத்தைந்து கிலோகிராம் எடையிலான கஞ்சா மற்றும் ஒரு கைத்துப்பாக்கி வைத்திருந்ததன் பேரில் ஒரு மருத்துவரின் மனைவியும் அவர்களின் இரண்டு ஆண் மகன்களும் கைது செய்யப்பட்டனர். கடந்த செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கரை மணிக்கு அவர்களின் பங்களா வீட்டில் போலீசார் அதிரடி சோதனை நடத்திய போது அப்பொருட்கள் சிக்கின. அதோடு பதினாறு தோட்டாக்களும் B M W, Mercedes Benz உள்ளிட்ட நான்கு கார்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. கைப்பற்றப்பட்ட பொருட்களின் மொத்த மதிப்பு நான்கு லட்சத்து இருபதாயிரம் ரிங்கிட் ஆகும் என கிளந்தான் போலீஸ் தலைவர் கூறினார். கைதான நாற்பத்தாறு வயது மாது கெத்ரேவில் ஒரு பெரிய கிளினிக்கை நடத்தி வரும் அறுபது வயது மருத்துவரின் மனைவி ஆவார். முறையே முப்பத்து நான்கு மற்றும் இருபத்தி மூன்று வயதிலான அவரின் இரண்டு ஆண் மகன்களும் தங்களின் மாற்றான் தந்தையான மருத்துவருடன் அதே கிளினிக்கில் வேலை செய்கின்றனர். இரண்டு மகன்களும் போதைப்பொருள் விநியோகம் செய்வது அவர்களின் தாய்க்கு தெரிந்தே நடந்துள்ளது. சிறுநீர் பரிசோதனையில் இரு மகன்களும் போதைப்பொருள் உட்கொண்டிருந்ததும் உறுதி செய்யப்பட்டது.
தாய்லாந்திலிருந்து கடத்தி கொண்டு வந்து அந்த பங்களா வீட்டில் வைத்து பின்னர் வாடிக்கையாளர்களுக்கு போதைப்பொருள் விநியோகம் செய்யப்பட்டு வந்துள்ளது. கைதான மூவரும் ஏழு நாட்கள் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்த கடத்தல் கும்பலின் தலைவன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கைதாகி சிறையில் இருக்கும் நிலையில் இந்த மூன்று பேரும் அந்த சட்டவிரோத நடவடிக்கையை தொடர்ந்து வந்துள்ளது தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்தது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சிலாங்கூர் மற்றும் கோலாலம்பூரில் வெளிநாட்டவர் நடத்தி வருவதாக நம்பப்படும் இருபத்தி இரண்டு கேளிக்கை மையங்களில் சனிக்கிழமை இரவு அதிரடி சோதனைகள் நடத்தப்பட்டன. சிலாங்கூரில் மட்டுமே இருபத்தி இரண்டு கேளிக்கை மையங்கள் சோதனையிடப்பட்டன. முறையான உரிமம் இல்லாமலும் பயணப்பத்திரம் அல்லது வேலை பெர்மிட் இல்லாத வெளிநாட்டவர்களை வேலைக்கு வைத்தும் அவை இயங்கி வந்துள்ளன. அந்த ஆப் மெகா புசாட் ஹிபுரான் சோதனையில் மொத்தமாக இருநூற்று எண்பத்தி எட்டு வெளிநாட்டவர்கள் கைதானதாக புக்கிட் அமான் குற்ற புலனாய்வுத்துறையின் இயக்குநர் டத்தோ எம் குமார் தெரிவித்தார். அவர்களில் வாடிக்கையாளர்களை கவனிக்கும் அறுபத்தாறு மியன்மார் பெண்களும் அடங்குவர். நாடுகள் வாரியாக பார்த்தால் அவர்கள் மியன்மார், வங்காளதேசம், நேபாளம் ஆகியவற்றைச் சேர்ந்தவர்கள் ஆவர். ஏராளமான மதுபானங்கள், ரொக்க பணம், கேளிக்கை உபகரணங்கள், ஆவணங்கள் உள்ளிட்டவையும் பறிமுதல் செய்யப்பட்டன. இதுபோன்ற அதிரடி சோதனைகள் தொடரும் என அறிவித்த குமார், சட்டவிரோதமான மற்றும் பொது அமைதியை குலைக்கும் நடவடிக்கைகளுடன் போலீஸ் அனுசரணை காட்டாது என்றார். புக்கிட் அமானின் ஓர் உயரிய பதவிக்கு மாற்றலாகி வந்த பிறகு டத்து குமார் வெளியிடும் முதல் அறிக்கை இதுவாகும்.